சில கதைகள் மனதை நெகிழ வைக்கும், சில கதைகள் நம் வாழ்வை மாற்றும். அனைவருக்கும் வணக்கம். இது En Manathin Osai கதைகள். இன்று நாம் பார்க்க போவது அப்படியொரு மனதை உருக்கும் கதை.
திருவள்ளூர் மாவட்டத்தின் ஓரத்தில் அமைதியாக இருந்த ஒரு பழைய வீடு. அந்த வீட்டில் வாழ்ந்தவர்கள் செல்வராஜ் கவுண்டர் மற்றும் அவரது மனைவி கோமதி அம்மாள். அவர்களுக்கு வயது 70ஐ தாண்டியிருக்கலாம். வீட்டின் முன்புறத்தில் அத்தி மரம், பக்கத்தில் குலுங்கும் ஊஞ்சல். ஆனால் அந்த ஊஞ்சலில் எந்த சத்தமும் இன்றி பார்ப்பாரற்று இருந்தது. அந்த வீட்டில் எந்த பேச்சும் எந்த சிரிப்பும் எந்த சத்தமும் இல்லாமல் இருந்தது. அவர்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள். குழந்தைகள் எல்லோரும் நகரங்களுக்கு சென்று செட்டிலாகிவிட்டனர். மகன் பெயர் அருண். மகனுக்கு சென்னையில் வேலை. அருண் நல்ல மனிதன். தன் பெற்றோரை மனதில் எப்போதும் வைத்திருப்பவன். அவரது மனைவி வித்யா பள்ளியில் ஆசிரியராக உள்ளார். அவள் நல்ல மனசு கொண்டவள். மருமகள் என்றில்லாமல் பெரியவர்களை தன் பெற்றோர் போலவே மதிப்பவள். அவளுக்கு பெற்றோர் இல்லை. சிறு வயதில் இருந்தே ஹாஸ்டலில் தங்கி படித்தாள். இருவருக்கும் 2 குழந்தைகள். அருண் மட்டும் மாதத்தில் ஒருமுறை வந்து பார்ப்பார். மகள் லண்டனில் உள்ளார். எப்போதாவது அவர் குரல் மட்டுமே வீடு வந்து சேரும். அதுவும் சில நிமிடங்கள் மட்டும்தான். அப்பா அம்மா இருவருக்கும் வயதாகிவிட்டது. கோமதி அம்மா முதுமையில் மெல்ல மங்கிக் கொண்டிருந்தார். அவருக்கு இரவில் தூக்கம் வராது. ஆனால் அந்த வீட்டின் உள்ளே ஒரு இரவின் பயமும் தனிமையும் கலந்து கிடந்தது. எத்தனையோ முறை கண்ணை திறந்து இது என்ன தனிமைடா என்று மனதில் கேட்பார். செல்வராஜ் கவுண்டர் எப்போதும் மனைவி அருகில் இருப்பார். ஆனால் கணவர் உடன் இருந்தாலும் கண்ணீரை தடுத்து நிறுத்த அன்பு போதவில்லை. குழந்தைகள் அருகில் இல்லை என்பதன் கஷ்டம், உடம்பின் வலி, மனதின் குறை எல்லாம் சேர்ந்து கோமதி அம்மாவை தேய்த்து கொண்டிருந்தது. ஒரு நாள் இரவில் கோமதி அம்மா திடீரென்று எழுந்தார். கவுண்டர், கதவு சத்தம் கேக்குது என்று பயப்பட ஆரம்பித்தார். ஊரில் அனைவரும் கணவரை கவுண்டர் என்றுதான் அழைப்பார்கள். செல்வராஜ் தன் மனைவியை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தார். எதுவும் இல்லை, நீ தூங்கு என்று கூறினார். ஆனால் முதுமையின் பயம் உண்மையாகவே ஒரு சத்தம் போலவே தோன்றும்.
அந்த நேரத்தில் அவர் கண்களில் தோன்றியது தனிமை மட்டும்தான். முதுமையில் இருக்கும் மனிதரின் மூச்சில் கூட தனிமை கலந்து இருக்கும். அடுத்த நாள் அருண் வீடு வந்தான். பயமாக, கவலையாக இருந்தான். அப்பா, அம்மா, எப்படி இருக்கீங்க? அப்பா சிரித்து அருணை வரவேற்றார். ஆனால் அந்த சிரிப்பின் பின்னால் கவலை மறைந்திருந்தது. உடம்பு நல்லாதான் இருக்கு. ஆனா மனசுக்கு தனிமை அதிகமா இருக்கு என்றார். அம்மாவுக்கு இரவுல நல்ல தூக்கம் சரியா வர்றதில்ல. பயம், கவலை, ஏதோ அலட்டல் என்று கூற, உடனே அருணின் முகம் சுருங்கியது. அப்பா, நீங்களும் எதுவும் சொல்ல மாட்டீங்க. நான் என்னுடைய வேலையால தான் என்று கூற, அப்பா அமைதியாக சொன்னார். வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்ப்பா. ஆனா எங்களுக்கு அன்பும் கவனமும் தான் முக்கியம் என்று கூறினார். இந்த ஒரு வரி
அருணின் மனதில் ஓர் அடிபோல் விழுந்தது. அவருக்கு திடீரென்று தோன்றியது, தன் வேலையின் காரணமாக பல வருடங்களாக பெற்றோரை சரிவர கவனிக்காமல் விட்டுவிட்டேன். நான் ஏன் இதுவரை இதை உணரவில்லை என்று அவன் புரிந்து கொண்டான்.
வித்யா ஒரு நாள் பள்ளியில் விடுமுறை கிடைத்ததால் குழந்தைகளோடு கிராமத்துக்கு வர முடிவு செய்தாள். அந்த வாரமே அருணின் குழந்தைகள் விஷால், திவ்யா இருவரும் தாத்தா பாட்டி வீட்டிற்கு வர விரும்புகிறோம் என்று சொல்லிவிட்டார்கள். தாத்தா பாட்டிக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. பேரப்பிள்ளைகள் வருவதை நினைத்து கைகால் தெரியவில்லை. அவர்களுக்கு பலகாரம் செய்யணும், அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு பிடிச்சதையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும் என்று கூறியிருந்தார். அருணும் தன் வேலைக்கு லீவு போட்டுவிட்டு ஒன்றிரண்டு நாட்கள் வந்து தங்க முடிவு செய்தான். விஷால், திவ்யா வீடு வந்த உடனே அந்த வீட்டின் அமைதி உடைந்தது. வீட்டில் ஒரே சிரிப்பு சத்தம், ஓட்டம் என இருந்தது. அப்பாவின் முகத்தில் இளமை மீண்டும் மலர்ந்தது. 20 வயசு குறைந்தது போல இருந்தது. வீடு களை கட்டியது. அந்த வீட்டில் உள்ள ஒவ்வொரு சுவரும் குழந்தைகளின் சிரிப்பால் உயிர் பெற்றது. திவ்யா பாட்டியிடம் ஓடி வந்து, பாட்டி எங்க இருக்க? நான் வந்துட்டேன் பாரு என்றாள். கோமதி அம்மாள் அரை புன்னகையுடன் அவளை கட்டி அணைத்துக் கொண்டாள். பல மாதங்களாக உறக்கமின்றி இருந்த கண்களில் ஒன்றிரண்டு துளிகள் வழிந்தன. அது தனிமையை விட்டு வெளியேறிய கண்ணீர். அமைதியாக இருந்த வீடு திடீரென சிரிப்பு சத்தமாக மாறியது. விஷால், திவ்யா ஒளிந்து விளையாடினார்கள்.
விஷால், பாட்டி நான் வந்துட்டேன், உங்க கையை பிடிச்சுக்கிட்டேன் என்றான். பல வருடங்களாக பாழான மனம் மீண்டும் மலர ஆரம்பித்தது. அந்த இரவு வீட்டில் அனைவரும் ஒன்றாக உணவு உண்டனர். கோமதி அம்மாவுக்கு எல்லோரும் அருகில் இருப்பதால் ஒரு புதிய உயிர் வந்தது போல இருந்தது. வித்யா கூறினாள், அம்மா, நாங்க பிஸியாக இருக்கிறோம் என்பதால உங்களை புறக்கணிக்கிறோம்னு நினைக்காதீங்க. எங்க தப்புதான் என்று கூற, அதற்கு கோமதி அம்மாள் அவளது கையை பிடித்தார். நீ நல்ல பொண்ணுடி. உன் மனசு பத்தி எனக்கு தெரியும். எங்களுக்கெல்லாம் உங்கள மாதிரி குழந்தை கிடைச்சது போதும் என்றார். வித்யா கண்களை துடைத்துக் கொண்டாள். அம்மா இப்படி சந்தோஷமா இருந்து நான் பார்த்தது இல்ல என்றான் அருண். என் வீட்டுக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு என அம்மா கூறினார்.
அருண் பாவத்துடன்.
அம்மா மன்னிச்சுக்கோ, நான் இதுவரை உங்களை கவனிக்க முடியாமல் போனது என்று கூற, அப்பா அருகில் கை வைத்தபடி, அருண், நாங்க எதையும் கேட்கல.
நீண்ட நாள் கழித்து இப்படி பேசுறதே ரொம்ப பெரிய பரிசு என்று கூறினார்.
அருண் மனதில் ஒரு வலி. நான் இதுவரை அவர்களை எப்படி கவனிக்காமல் விட்டேன். அவன் முடிவு செய்தான். அப்பா அம்மாவை தன் கூடவே கூட்டிச் செல்வதாக கூறினான். ஆனால் அப்பா அமைதியாக சொன்னார், நாங்கள் இருவரும் இங்கேயே இருக்கோம். உனக்கு எதுக்கு சிரமம்? எங்களுக்கு எதுவும் வேண்டாம். ஒரு நாள் ஒரு நிமிடம் நல்லா பேசினாலே போதும் என்றார். பேத்தி பேரன்களோட சிரிப்பு எங்களுக்கு மருந்து. பெரியவர்களுக்கு நிம்மதி என்றால் அன்பும் புரிதலும்தான். அருண் கண்களில் நீர் கசிந்தது. அடுத்த சில நாட்கள் குடும்பம் அனைவரும் சேர்ந்து இருந்தனர். விஷால் பாட்டியை கையில் பிடித்து நடக்கச் செய்தான். திவ்யா பாட்டிக்கு படுக்கைக்கு முன்னால் பாடல்கள் பாடிக் கொடுத்தாள். விஷால் பாட்டியிடம் பயப்படாதீங்க, நாங்க இருக்கோம் என்று கூறினான். அந்த இரவு கோமதி அம்மாள் சிரித்தபடி சொன்னார், பல வருடங்களுக்குப் பின் நல்ல தூக்கம் வந்தது என. கோமதி அம்மாள் கண்களை மூடி தூங்கினார். பிள்ளைகளின் சத்தம், பேரனின் சிரிப்பு அவையெல்லாம் அவருக்கு பாதுகாப்பாக இருந்தது. அருண் அந்த காட்சியை நின்று பார்த்துக் கொண்டிருந்தான். அவனுக்குள் ஆழமாக ஒரு உண்மை தோன்றியது. முதுமை என்பது உடலின் பலவீனம் அல்ல, மனம் பாசத்தை ஏங்கும் காலம். பணத்தை விட, மருந்தை விட மனிதருக்கு முதுமையில் தேவையானது பாசம் மட்டும்தான். தனது வீட்டுக்கு திரும்பும்போது அருண் இரண்டு முடிவுகள் எடுத்தான். வாரத்தில் 3 நாட்கள் ஆன்லைன் வீடியோ மூலம் பெற்றோரிடம் பேச வேண்டும்.
மாதத்தில் 2 வாரம் குழந்தைகளை தாத்தா பாட்டி வீட்டில் தங்கி விட வேண்டும். பெற்றோரை மருத்துவ பரிசோதனைக்கு அழைத்துச் சென்று கவனிக்க வேண்டும் என்று. வித்யா உடனே, அம்மா உங்களுக்கு தேவையான எல்லா மருந்துகளும் நானே வாங்குறேன் என்றாள். எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனே சொல்லணும் என்றான் அருண். அப்பா கண்ணீருடன் தலையசைத்தார். இது போதும்டா, இதைவிட எங்களுக்கு எந்த பெரிய ஆசையும் இல்லை. அப்பா அம்மா இதைக் கேட்டு அழுதனர். அருண், எங்களுக்கு இதைவிட பெரிய பரிசு எதுவும் வேண்டாம். அன்பு இருந்தால் முதுமையில் எந்த இரவும் பயமில்லை. சில நாட்களுக்குப் பிறகு கோமதி அம்மாளின் ஆரோக்கியம் மெதுவாக மேம்பட்டது. அவருக்கு இரவில் பயம் குறைந்தது. ஏனென்றால் தனிமை குறைந்தது. மனம் அமைதியடைந்தது. அன்பு அவரைச் சுற்றி இருந்தது. திவ்யா பாட்டியின் கையைப் பிடித்து சொன்னாள், பாட்டி, நீ எப்பவும் அஞ்சாதே, நாங்கள் இருக்கிறோம் என. அந்த வார்த்தை கோமதி அம்மாவுக்கு ஆயுளுக்கும் போதும். ஒரு நாள் அப்பா அருணிடம் சொன்னார், எங்கள் வயசுல நாங்கள் எதையும் எதிர்பார்க்கல. எங்களுக்கு எதுவும் வேண்டாம். எங்களோட சில நிமிஷம் பேசினால் போதும். எப்படி இருக்கு அம்மா அப்பா என்று கேட்டா போதும். எங்களுக்கு வாழ்நாள் கூட அதிகமாகும் என்றார். அருண் மடியை விட்டு எழ முடியவில்லை. அவன் அறிந்து கொண்டான்.
மனிதருக்கு முதுமையில் பணம் தேவையில்லை, அன்புதான் தேவை என்று.
அடுத்த வாரத்தில் விஷாலும் திவ்யாவும் சேர்ந்து ஒரு சிறிய மாற்றம் செய்தனர். வீட்டில் உள்ள ஒரு அறையை தாத்தா பாட்டி அறை என்று உருவாக்கினார்கள். நல்ல படுக்கை, மருந்து பெட்டி, மென்மையான நைட் லைட், அவர்கள் இரவில் பயப்படாத மாதிரி எல்லாம் அமைத்தார்கள். சுவரில் சில ஓவியங்கள் வரைந்து வைத்தார்கள். அதில் குழந்தைகள் விளையாடுவதைப் போல் இருந்தது. கோமதி அம்மாள் இப்போது இரவில் யாரையும் எழுப்புவதில்லை. அவர் இப்போது எல்லாம் சிரித்தபடி தூங்குகிறார். அவருக்கு வந்தது ஒரு உணர்ச்சி. எனக்குப் பின் நான் இல்லாதபோதும் இவர்கள் நன்றாக இருப்பார்கள் என. அடுத்த சில மாதங்களில் அந்த வீடு முழுவதும் உயிர் வந்தது. விஷால் அங்கே கயிறு ஊஞ்சல் கட்டினான். திவ்யா பாட்டிக்கு பூ சூட்டிக் கொடுத்தாள். அருண் அப்பாவுடன் தோட்டத்தில் மரங்கள் நடவு செய்தான். கோமதி அம்மா மீண்டும் சிரிக்கத் தொடங்கினார். இரவில் நல்ல தூக்கம் வந்தது.
அவர் மனதில் நிம்மதி நிரம்பியது.
அந்த வீட்டில் இருந்த தனிமை, மோசமான இருட்டு இனி இல்லை. அதற்குப் பதிலாக வந்தது பாசம், புரிதல், கவனமும்தான். அது மட்டுமே ஒரு முதியவருக்கு தேவையான உண்மையான மருந்து.
ஒரு நாள் கோமதி அம்மா தன் பேரனின் தலைமுடியை வருடியபடி சொன்னார்.
நீங்க என்கிட்ட வரப்போ எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கும் என்று.
பெரியவர்களுக்கு ஆசை எதுவும் இல்லை. இரவில் நிம்மதியா தூங்க அன்பு இருந்தால் போதும். அந்த ஒரு வரி அருணின் மனதை மாற்றியது. அந்த நாள் முதல் அவர் ஒரு முடிவை எடுத்தார். என் பெற்றோரின் வாழ்க்கையில் நான் இருப்பது என் பொறுப்பு இல்லை, என் மகிமை என்று. முதியவர்களுக்கு தேவையானது பணம் அல்ல, அவர்கள் உடன் இருப்பது, கவனம், ஒரு நிமிட அன்பான பேச்சு. நிம்மதிதான் மிகப்பெரிய பரிசு. அன்பு இருந்தால் தனிமை என்ற சொல் மரித்துவிடும். குழந்தைகளின் சிரிப்பு, மகனின் அக்கறை, மகளின் தொலைபேசி இவையெல்லாம் முதுமையில் உயிர்.
அன்பு இருந்தால் தனிமையில் மரணம் கூட பயப்படாது.
இப்படி உணர்ச்சி நிறைந்த கதைகள் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.